ரெண்டு பவுன் செயின் நண்பன் கீழே இருந்திருந்தான்.
போது சும்மா மண்ணை கிளச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஒரு கையில ஒரு செயின் வந்து வருது. எனக்கு அது தங்கமா பித்தளை எல்லாம் தெரியாது. நான் அப்படியே செயின்ரா அப்படின்னு சொல்றேன். ஒரு இளவட்ட வயசுல அந்த மாற்றான் சூர்யா மாதிரி ரெண்டு பேரும் இப்படி ஒட்டியே இருப்போம். ஆபரேஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லும் போதே ஏன்னா பயம், ஏன்னா மூணு சின்ன குழந்தை இருக்குது. கடல் தாய் மகன் மீன் ரொம்ப பெரிய லெவல்ல பிடிக்கிறான்னா அது வந்து ராமேஸ்வர கடல்ல தான் அதிகமா பிடிக்கிற மீன்கள்.
என் நண்பன் அளவுக்கு கஷ்டப்பட்ட சரித்திரத்துல எவனுமே இருக்க மாட்டான். எப்படின்னா கஞ்சி கூட வழி இருக்காது. ஆயிரம் ரூபாய் இருக்கு, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வலை வாங்கி வேலை வைப்பான். அப்போ கூட அந்த ஆயிரம் ரூபாயிலேயே ஒருத்தன் திருடிட்டு போயிடுவான்.
ஆனா நான் நான் மறந்துருப்பான்னு நினைச்சேன், எனக்கு அந்த இது ஞாபகம் இருக்கு. ஆனா இது இவ கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு ஆளை பார்த்தோம்னா அஞ்சு பேர் அடிக்க முடியாது. ஆனா ஒரு சின்ன விஷயம்னாலும் பயந்துருவான்.
கடவுள் நமக்குன்னு ஒரு காலமும் நேரமும் குறிச்சு வச்சிருப்பாரு. அன்னைக்கு நம்ம கஷ்ட காலங்கள் படிப்படியா குறையும். வணக்கம் உங்கள் கடல் தாய் மகன். இப்போ நம்ம கடல் வீடியோ போட்டு ஒரு கிட்டத்தட்ட ஒரு கடலுக்கு போய் நம்ம இருபது நாள் ஆயிட்டு நமக்கு ஒரு சின்ன ஒரு ஒரு உடம்பு சரியில்லாம போச்சு.
உடம்புல ஒரு
அதனால ஒரு சின்ன ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க. அதனால நமக்கு இப்போ கொஞ்சம் மெடிக்கல் ரெஸ்ட் தே தேவைப்பட்டுச்சு. அப்படி தேவைப்படும் போது நம்ம வீட்டுகளில் நம்ம இருந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்காண்டி நம்ம வீட்டுக்கு வந்திருந்தோம். அப்போ என்னதான் பார்த்தீங்கன்னாலே நம்ம தாய் நமக்கு என்ன எடுத்து பார்த்தா, மனைவி நமக்கு எத்தனையோ பணிவிடை செஞ்சாலும் மருத்துவம் மருத்துவம் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தாய் நமக்கு பணிவிடை எத்தனையோ பணிவிடை எதுவும் எல்லாம் செஞ்சாலும் எல்லாம் ஓரளவு பர்ஃபெக்டாக இருந்துச்சு. ஆனால் மனநிலைன்னு சொல்கிறது வந்து அதுக்கு மருந்து யாரும் எனக்கு கொடுக்கல.
ஆறுதல்
ஆமாம், அப்படி எப்படி சொல்கிறது, டாக்டர்கிட்ட மூணு நேரம் எட்டு நேரத்தில் போனோம். எனக்கு வலிக்குது எனக்கு வலிக்குதுன்னு சொல்லிக்கிட்டே இருந்தேன். அவர் சொல்றாரு உனக்கு வலிலாம் இல்லை, நீ நல்லா தான் இருக்குன்னு சொல்றாரு. ஆனால் வலின்னு சொல்றது எனக்கு இருந்துச்சு. அப்ப அவர் சொன்னதுதான் உண்மையா இருந்திருக்கு. வலின்னு சொல்றது எப்படின்னா பலவிதமான ஒரு குழப்பம் இருந்துச்சு, பலவிதமான வலிகள் இருந்துச்சு. இருந்துச்சு நடக்க முடியல கொள்ள முடியல, ரொம்ப பெயினா இருந்துச்சு. அதோட வந்தான், வந்து என்னடா இப்படியா என்று ஒரு வார்த்தை கூட சொல்லடான்னு சொல்லி ரொம்ப சத்தம் போட்டானைய. அதோட அது சின்ன விஷயம் தான்டா, சமாளிச்சுலாம் தானே சொல்லலை, நீ ரொம்ப வேலை சொல்லியா இருப்ப, என்னத்தை போட்டு ஒன்று சொல்லணும்னு சொல்லி சொல்ல ரொம்ப வந்து சங்கடப்பட்டான். என்னட்ட நீ இப்படிதான் சொல்லாம போச்சுன்னு சொல்லி ரொம்ப வேதனைப்பட்டான். அதோட நமக்குள்ள வலிகளையும் பற்றி அவன்
அப்படி எழுந்திரிச்சுக்கிறோம். அப்படி எந்தி நில்லு. ஒரே அங்கிள் உனக்கு உட்கார முடியல, எந்திரிச்சு நின்றா சரியா இருக்கா?
அதோட அதோட நம்ம இப்போ என்ன விஷயம் இருந்தாலும் நம்ம நண்பர்கிட்ட நம்ம பகிர்ந்துக்கிறோம். ஒவ்வொரு சங்கடத்தை பற்றியும் ஒவ்வொரு விஷயங்களையும் பற்றியும் அவனை சொல்ல அப்படியே நல்லா இருந்து சரியான ஆள்றாண்டு ஒரு வார்த்தை சொல்லி அவனோட வந்து நான் இருந்துட்டு போனேன் சொல்லி கரெக்டாக வந்து நான் ஒரு மூணு நாள் ஆயிட்டு மூணு நாளுமே என்னோட இருந்தாப்புல இருந்தான். இருந்து
மெயினா மெயினா வந்து நண்பன் இருக்கான்ல, நண்பனுக்கு வந்துட்டு நானும் ஒரு சரியில்லாத ஒரு சுச்சுவேஷன் எனக்கு. நண்பன் வந்து உடம்பு சரியில்லாம எனக்கு கால் பண்ணி சொல்லும் போதே டாக்டர் யார் யாரோ என்னென்னமோ சொல்லும் போதெல்லாம் அவனுக்கு ச பயங்கர பயம் அவன் உடம்புல. அவங்க ஒய்ஃபு வந்துக்கிட்டு என்ன பண்ணாங்கன்னா, கிங்ஸ்டன்ட்ட மட்டும் சொன்னால் மட்டும்தான் சந்தியா சரியாகுவான்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அவன்கிட்ட ஆப் ஆப்ரேஷன் பண்ண போறாங்கன்னு சொல்லும் போதே நமக்கு என்ன பயம், ஏன்னா மூணு சின்ன குழந்தை இருக்குது, யாருக்குனாலும் என்ன நடக்குமோன்னு ஒரு பயம் இருக்கும்ல, அதே பையன் தான் அவனுக்கு இருந்துச்சு. ஆனால் அதோட என்னால் என்ன ஒரு ஆறுதல் சொல்ல முடியுமோ, ஏன்னா நானும் அவனு தூரத்தில் இருந்தோம், என்னால் பக்கத்தில் இருக்க முடியல. அப்போ நான் அவனுக்கு ஆறுதல் எல்லாம் சொல்லிட்டேன். ஓரளவுக்கு தைரியமாகி ஆப்ரேஷத்துக்கும் சம்மதிச்சு போ அதுக்கும் போயிட்டான். ஆப்ரேஷன் பண்ணி முடிஞ்சதுக்கப்புறம் நான் போய் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில அவனை ஒரு அரை மணி நேரம் தான் நான் போய் பார்த்துட்டு வந்தேன். அவனுக்கு வந்து நான் கூடயே இருப்பேன்னு ஒரு தன்னம்பிக்கை இருந்துச்சு. நான் ஒரு அரை மணி நேரம் பார்த்துட்டு வந்தது ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. அதோடயே ரொம்ப மறுபடியும் ஒரு மாதிரியாவே இருந்தான். இன்னைக்கு நான் என் கூட நண்பன் கூடயே ஒரு ரெண்டு நாளை நான் செலவழிச்சிட்டேன். அதுக்கப்புறம் நண்பன் வந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான், படுக்கையில் கிடந்து நடக்க ஆரம்பிச்சிட்டான். அதோட வாடா நம்ம வீடு புது வீடு, ஏன்னா நான் அவன் வந்துக்கிட்டு தொழில் பார்க்கறதுக்காண்டி பெரிய வெள்ளம் வச்சிருக்கனால வெளியூர் அங்கங்கேயும் போய் தொழில் பார்க்கறதுனால சொந்த ஊருக்கு வந்து இந்த மாதிரி வர்றது, இப்போ சுகமில்லாதனால சொந்த ஊர்ல இருக்கிறான். திருவிழாவுக்கு நல்லதுக்கு இந்த மாதிரி தான் வருவான். ராமேஸ்வரத்துல தான் அதிகமாக தொழில் பிடிக்கிறது அவன் இருக்கிற தொழில். ஏன்னா உங்கள்கிட்ட நீங்க பார்த்திருப்பீங்க, கடல் தாய் மகன் மீன் ரொம்ப பெரிய லெவல்ல பிடிக்கிறான்னா அது வந்து ராமேஸ்வர கடல்ல தான் அதிகமாக பிடிக்கிற மீன்கள். நம்ம நண்பன் பார்க்கிற நம்மளே வீடியோ நிறைய போட்டாலும் நம்ம நண்ப அளவுக்கு வீடியோ யாராலையும் போட முடியாது. அவ்வளோ சூப்பராக வந்துக்கிட்டு கடலை பற்றி போடுறான், ரொம்ப அருமையாக இருந்துச்சு. ஆனால் இப்படி ஒரு சுச்சுவேஷனில் நாங்கள் ரெண்டு பேரும் சந்திப்போம்னு நாங்கள் எதிர்பார்க்கல. காரணம் ஏன்னு கேட்டால், ஒரு இளவட்ட வயசுல அந்த மாற்றான் சூர்யா மாதிரி ரெண்டு பேரும் இப்படி ஒட்டியே இருப்போம். ஆனால் கல்யாணம் முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருக்குமே கல்யாணம் முடிஞ்சுட்டு அந்த நட்பின் விரிசல் விழும். அது மனைவி காரணம்னு சொல்ல முடியாது. ஏன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க வர்றவங்கனால கூட இருக்கலாம் அப்படின்னு, அப்படி கிடையாது. அதுக்கப்புறம் தான் நமக்கு பொறுப்பு அதிகமாக வரும், நிறைய உழைக்கணும், மனைவி வந்து மனைவிக்கு வாங்கி நினைச்சதை வாங்கி கொடுக்கணும், அப்புறம் குழந்தை பிறந்துடும் குழந்தைக்கு வாங்கி கொடுக்கணும், அப்படின்னு நிறைய பொறுப்புகள் வரும். அந்த பொறுப்புகள் வந்ததுனால இவன் ஒரு பக்கம் போயிட்டான், நான் ஒரு பக்கம் போயிட்டேன். எப்பமாவது திருவிழா நல்லது கெட்டது அந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் அடிக்கடி சந்திப்போம். ஆனால் என் நண்பன் வந்து பாருங்களேன், அப்படியே அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா பயங்கரமா இருப்பான். ஆனா குழந்தை மாதிரி சின்ன விஷயம்னாலும் பயந்துருவான். ஆளை பார்த்தோம்னா அஞ்சு பேர் அடிக்க முடியாது, ஆனா ஒரு சின்ன விஷயம்னாலும் பயந்துருவான். அந்த மாதிரி ஒரு ஆள் தான். ஆனா இன்னைக்கு எந்திரிச்சு இவ்வளவு தூரம் நடந்து கிட்டத்தட்ட நான் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் நீ நடந்தே வந்தே ஆகணும்னு சொல்லி நடத்தி கூட்டிட்டு வந்துட்டேன். வந்து இன்னைக்கு நம்ம வீட்டை சுத்தி காமிச்சோம்.
ஆமாம்.
உள்ள நம்ம போய் பார்ப்போம். இதுதான் நண்பன், இது நம்ம வீடு. இது வந்து இந்த டோர் ஸ்டீல்ல செய்யப்பட்ட இந்த டோர். கிட்டத்தட்ட இதுல லாக் நிறைய வந்து லாக் இருக்கும். இந்த இருக்கு. நம்ம ஏரியாவுக்கே கிட்டத்தட்ட இது வந்து புதுசு தான்.
ம்
இந்த மாதிரி டோர் வந்து நம்ம ஏரியாவில் நம்ம தான் முதல்ல கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாமே யாரு லாக்கு மட்டும் பார்த்தீங்கன்னாலே நாலு ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு ஒரு எட்டு பன்னெண்டு லாக்கு லாக்கு மட்டும்.
இப்போ நானே வாங்கி கீழே பன்னெண்டு ரூபாய்க்கு
அந்த அளவுக்கு நம்ம டோரு எல்லாமே புதுசாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த டோரு. உள்ள வந்து நல்லாவே தெரியும். குளிர் தான் எந்த எந்த காத்தாடி போடல, எந்த ஒரு இதுவுமே இல்லை.
சூப்பராக இருக்கு. வெளியே இருந்து ஆ
இன்ன வரைக்கும் கரண்ட் கூட இந்த லைன்ல இப்பதான் வயிறு தொங்கிக்கிட்டு இருப்பாரு. ஆனா குளிர்ச்சியா இருக்கா? காரணம் ஏன்னா இது வந்து ஒரு கேரளா கல், குளிர்ச்சி கல்லுல கட்டப்பட்ட வீடு.
அப்போ பெயிண்டிங்கில் குளிர் இல்லை, கல்லுலேயே குளிர் வச்சிருக்கா.
கல்லுதான் குளிர்ச்சியான கல். இந்த கல்லுல கட்டினாலே அவ்வளவு குளிர்ச்சியா இருக்கும். இது எல்லாமே எந்த இருக்கு பாருங்க. இந்த இந்த எல்லா கல்லையெல்லாம் பூசி வலுவலுன்னு ஆக்கியாச்சு.
ஆ
ஏன்னா உள்ள நல்லா தெரியும்னு சொல்றேன். ஆனா அந்த இருக்கு பாரு, அதுல ஒரு சிவப்பு கல் இருக்கா?
செங்கல் மாதிரியா இருக்கா?
ஆஹ் இதுதான் அந்த கல்லு. இந்த கல்லு மேல வந்துக்கிட்டு நம்ம இது பட்டி வேலை பார்த்தாச்சு.
சரி சரி சரி.
இனிமே அது வந்து அது வந்து மாடலன் கிச்சன் போடணும்னு சொல்றக்காண்டி அதில் இருக்கிற கபோர்டு வைக்கணும். அது ஆ இது ஓப்பன் தான், இப்படியே தான் இருக்குங்க.
இது ஓப்பன் கிச்சன் தான், இப்படியே தான் இருக்கு. இது நம்ம ஒர்க்கிங் மட்டும்தான் இல்லை.
அங்கே சமையல் போய்கிட்டு இருக்கோம், இங்கே நம்ம டிவி பார்த்துக்கிட்டு இருக்கலாம், பிள்ளைங்க விளையாடுறது. இந்த இடத்துல ஒரு பெரிய சோஃபா சோஃபா வரும். அந்த சோஃபா, ஆமாம், அந்த சோஃபா கரெக்டாக இந்த அளவுக்கு வாங்கியாச்சு.
ஆ இந்த இடத்துல. ஆ ஆ
அதெல்லாம் வந்துடும், சோஃபாலாம் வச்சுருவோம். இந்த லக்கத்தில் வந்து ஒரு டேபிள் மாதிரி போட்டு இந்த லக்கத்தில் நம்ம சுட சுட தோசையோ அந்த மாதிரி நம்ம இதில் உட்காந்து வாங்கி சாப்பிட்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கு.
சரி சரி. ஆ
இதில் இதில் ஒரு நாலு ஸ்டூலை போட்டுட்டு அப்படியே லைனாக உட்காந்து சாப்பிடணும். அப்புறம் இதில் நல்லா லைட்டு தொங்க போடணும்னு ஒரு ஆசை. இதை இப்படி மொட்டையாக விட்டுருந்தோம்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி தெரியும்.
நைட்டில் ஒரு லைட் தான் பழுப்பு.
அப்போ அது ஒரு கலர் லைட் இப்படி இப்படி தொங்க போட்டோம்னா பார்க்கறதுக்கு இன்னும் கொஞ்சம் லுக்காக இருக்கு அந்த மாதிரி.
ம்
அப்புறம் இந்த இடத்துல தான் டிவி யூனிட் வைக்கணும். இப்போ நம்ம டிவியில் வைக்கணும்னா அப்படின்னா பெரிய டிவி. அப்போ அந்த டிவிக்கு கமோ கமோ கபோர்டு சொல்லுவாங்கல்ல டிவிக்கு.
ஆமாம் ஆமாம்.
ஸோ அது வந்து ஷோகேஸ், அது வந்து நமக்கு டிசைனாக செய்யறதுக்கான இதுக்கான ஒரு டிசைன் ரெடி பண்ணியிருக்கு. அதில் தான் இது அதுதான் இதில் செய்யணும்.
டிவி இந்த இடத்துல வருதா?
ஆமாம், நல்லா இந்த இடத்துல இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் படம் மாதிரி நம்ம வாங்கியிருக்கிற சின்ன சின்ன விருதுகள் அந்த மாதிரி இதெல்லாம் இங்கே வைக்கணும். லைனா இந்த லைனை வச்சுக்கிட்டு சென்டரில் வந்து நல்ல ஒரு பெரிய நூறு இன்ச்சு டிவினாலும் மாற்ற மாதிரி நல்ல ஒரு ஸ்பேஸ் விட்டு வச்சிடணும்.
வச்சுட்டு டிவி டிவி.
அதுதான் இது ஆசை. நல்ல பெரிய ஹாலாக போட்டாச்சு. ஏன்னா நம்ம வாழ்ந்த வீடு தான் தெரியும்ல. ஏ ஒரு கட்டல் பீரோட வச்சா கூட முடியாத அளவுக்கு தான் குட்டியா தான் இருந்தது. அதனால ஹால்லாம் நல்லா பெருசா போட்டாச்சு. அதுக்கப்புறம் என்னன்னா மூணு ரூம் கீழே கீழே மட்டும் மூணு ரூம். இந்த இந்த ஒரு ரூம், இதுல ஒரு ரூம் இருக்கா, இது ஒரு ரூம்.
ஆ
அப்புறம் வந்து கரெக்டா இந்த நுழைவுல பார்க்கும்போது இது வந்து ஏதோ ஒரு ஆர்ச் மாதிரி தெரியும். ஆனா இதுக்குள்ள ரெண்டு ரூம் இருக்கு. இப்ப பாருங்களேன், இதுல ஒரு ரூமா, இதுல ஒரு ரூம். இப்ப இதுல தம்பி இருப்பான், இது நான் இருப்பேன்.
ம்
அது இப்ப ஏன் ரூமை நான் நண்பன்ட்ட காட்டுறேன். இதுதான் என் ரூம். அப்படியே திறந்தோடனே உள்ள காத்து சிலு சிலு. ஏன்னா ரெண்டு பெரிய ஜன்னல் இருக்கு.
ஏசியே தேவையில்லை,
ரெண்டு
டபுள் ஏசி வர மாதிரியே இருக்கு.
ம் ரெண்டு பெரிய ஜன்னல். இங்கிட்ட ஒரு ஜன்னல், அப்படியே காத்து நல்லா காத்தும் வரும், வெளிச்சமும் வரும். இந்த பக்கமும் ஒரு ஜன்னல்.
உண்மையிலேயே எத்தனை ஏசி வச்சு வந்தாலும் இயற்கை காத்துக்கு
இப்போ நம்ம கடல் இங்கிட்டு தான் இருக்குதா, காத்து இங்கிட்டு தான் இருந்து வருமா? அப்படியே அந்த இயற்கை காத்து அப்படியே சில்லுன்னு வேற லெவல்ல இருக்கு.
செம்மையா இருக்கு.
அப்படி இங்க இருந்துட்டு நம்ம பணம் சீரவங்களை எல்லாம் பார்க்கலாம். பார்த்துட்டு அண்ணே நொங்கு வெட்டி போடுங்கண்ணே அப்படின்னு கேட்கலாம் இங்க இருந்துக்கிட்டு.
நான் இவ்வளவு இயற்கையில ரசிச்சுக்கிட்டே ஒரு விஷயம் பண்றாங்க.
பார்த்தீங்களா, அப்படியே கிட்டத்தட்ட நம்ம வீடு எப்போ ஆரம்பிச்சது, ரெண்டரை வருஷத்துக்கு மேலே ஆயிட்டு. ரெண்டரை வருஷம் ஆரம்பிச்சு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா காசு வர அதை ரசிச்சு இதை இப்படி பண்ணணும், இல்லை இதை மாத்து அதை மாத்து.
அப்படின்னு சொல்லி அப்படி பண்ணது. முதல்ல ஒரு வீடு கட்டுறவங்களுக்கு மெயினா என்ன இருக்கணும்னா வெளிச்சம் காத்தும் நல்லா வரணும். அடையலா வீடு கட்டக்கூடாது.
ம்.
அந்த வீட்டுக்கு வெளிச்சம் காத்து நல்லா வரணும். அப்போ நான் மெயினா யோசித்தது வெளிச்சம் காத்து வேணும்னா ரெண்டு பெரிய ஜன்னலா இருக்கும். பல ஜன்னல் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசா இருக்கும், பெரிய ஜன்னலா இருக்கும்.
அதான் சார்.
அதுக்கப்புறம் நமக்கெல்லாம் பாத்ரூமே ஒரு கனவு தான். எத்தனை காலம் காட்டுக்குள்ளேயே கருவைக்குள்ளேயே கடற்கரை ஓரத்துலையே அந்த பாத்ரூம் போய் ஆள் ஒரு எந்திரிச்சு ஓடி.
ஆ.
நமக்கு கடல் மட்டும் கிடையாது, பாத்ரூம் கூட கடல் சார்ந்து இருக்குன்னு சொல்றக்காண்டி அப்படி
அதே நினைவுகளோட கணக்காக உட்காந்து நம்ம இருக்கிற மாதிரியா இருக்குது.
எப்பவும் கடற்கரையில தான் நம்ம காலை கடன் முடிக்கிற பழக்கம் இருக்கு. அந்த அந்த இது மாறக்கூடாது.
ஆ.
ஆனா பாத்ரூம் போகணும்னு சொல்றக்காண்டி அந்த கடற்கரை மணல்,
அந்த மணல்ல அப்படியே
அந்த கடற்கரை மணல் ஃபீலிங்கா அந்த மணல் ஓரத்துல போனீங்கன்னா எப்பவுமே இந்த மாதிரி ஸ்டாரு சங்கு இதெல்லாம் கிடக்கும்.
சாரு மரங்கள் பக்கத்துல.
கடற்கரையில தென்னை மரம் இருக்கு, நிறைய இளநீ சாப்பிட்ட அனுபவம் இருக்குது. நம்மளாம் எவ்வளவு தடவை சின்ன வயசுல போய் திருட்டுத்தனமா கலாவாங்குவோம், கலாவாங்கி குடிப்போம். ஏன்னா தென்னை மரம்லாம் அது வந்து தோப்பா இருக்கும். சின்ன வயசுல அது வந்து ஒரு ஜாலி மாதிரி எடுத்துக்கிட்டாங்க.
யூஸ்ஃபுல்லா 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 தோப்பா இருக்கு.
இப்பதான் ஐயோ
சும்மா அப்படியே நம்ம
அந்த மாதிரி ஃபுல் அயனா தோப்பு மாதிரி செட்டப் எல்லாமே வச்சாச்சு. அட்டாச் பாத்ரூம் வச்சனால சரி, எப்பவுமே அட்டாச் பாத்ரூம்னா ரூமுக்குள்ள வந்து அந்த ஸ்மெல்லோ வெக்கையோ வரக்கூடாது.
வரக்கூடாது.
அதனால ஒரு எக்ஸாஸ்ட் ஃபேனு அந்த ஏர் போற மாதிரி ஒரு க ஜன்னல் வச்சாச்சு. வெஸ்டர்ன் பாத்ரூம் தான். ஏன்னா இந்தியன் டாய்லெட் வைக்கலாம்.
ஆ.
நம்ம வாழ்க்கையில முக்காசி நேரத்தை பாத்ரூம்லேயே கிடைப்போம்.
ஆ.
இந்தியன் டாய்லெட்ல உட்காந்தோம்னா கால் முட்டி வலிச்சிடும். இதுனா ஒரு ஆள் யூஸ் தானே. இப்போ காமனா நிறைய பேர் யூஸ் பண்றதுக்கு உட்கார்ந்தோம்னா கிருமி தொட்டு வரும்னு சொல்லுவாங்க.
ஆமா ஆமா
நான் ஒய்ஃபு சின்ன பிள்ளைங்க அவ்வளோதானே இது.
ஆமா.
அதனால வெஸ்டர்ன் பாத்ரூம் இந்த லக்கத்துல வந்துடும்.
ம்.
அப்புறம் வந்து இதுல இந்த இருக்குல்ல, இது வந்து மிக்சர் சொல்லுவாங்க. இது சுடுதண்ணி. இங்க வந்து நம்ம ஹீட்ரு சுடுதண்ணி வச்சிட்டோம்னா நமக்கு வந்து சுடுதண்ணியும் வரும்.
ஆ.
அதெல்லாம் எல்லா பொருள் வாங்கி வச்சுட்டு இன்னும் மாட்டெல்லாம் மாட்டணும்.
ம். சரி சரி.
இந்த இடம் வந்து வாஷ் பேசன். நம்ம பல்லெல்லாம் விளக்கிட்டு அப்படியே நம்ம வாய்ப்பை பிடிச்சிட்டு இந்த இடத்துல ஒரு கண்ணாடி மாதிரி வச்சிட்டோம்னா இங்கேயே மூஞ்சியை பார்த்துக்கலாம்.
மொத்தம் குளிக்காங்க.
அதனால அதனால அதை இங்கே வச்சாச்சு. என்னதான் நமக்கு இயற்கை காற்று என்ன இருந்தாலும் சும்மா ஏதாவது கடமைக்கு இதை இப்போ முன்னெல்லாம் டிவி பார்க்கறதுக்காண்டி பெரிய டிவி தூக்கி வச்சு டிவி பார்ப்பாங்க.
ம்.
இப்போம்லாம் டிவி பார்க்கறது இல்லை. அந்த ஹாலில் ஒரு சோப்பு மாதிரி ஒரு அழகு பொருள் மாதிரி வைப்பாங்க. அந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு ஏசி வச்சிருக்காங்க. அந்த ஏசியில அதிக யூஸ் பண்ணுமா தெரியாது, ஏன்னா உள்ளே குழு குழுன்னு தான் இருக்கு. ஆனா இருந்தாலும் ஒரு இதுல ஒரு ஏசி வச்சிருவாங்க. ஏன்னா லைஃப்ல ஒரு நாள் ஏசியில வீடு கட்டி தூக்கணும் நண்பர்கள். கேட்டா யாரு கேட்டாலும் நாங்க ஏசியில பிறந்து வளர்ந்துருக்கோம்.
இல்லையா? இல்ல இல்ல, மீனவர்களுக்கு இப்போ ஏசி ரூம் நமக்கு நம்ம ஒரு கனவு தானே அது.
ஆமா, அவ்வளவுதான்.
ஆ.
சரி, நாளைக்கு லைஃப்ல இதெல்லாம் அனுபவிக்காம செத்து போயிட்டு மீன் ஃபீல் பண்ணிடக்கூடாது.
நாங்க
அதனால லைஃப்ல அனுபவிச்சதாவே இருக்கட்டும் சொல்றேன். இது ஒரு ஏசி செட் பண்ணிருந்தேன். இப்போ வந்து நம்ம இந்த ரூம்ல பார்த்தோம்னா இதே தான் எல்லா ரூம்லயும் இருக்க போகுது. அதனால நம்ம மொத்தம் எல்லா வீடையும் பார்க்கறத விட அடுத்து நம்ம வெளியே போய் எல்லாத்தையுமே பார்ப்போம்.
ம். யா வா.
எப்படா இருந்துச்சு நண்பன் நம்ம வீடு?
செம்மையாக இருந்துச்சு. நம்ம இப்போ அதான் இப்போ அதுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம என்ன சொன்னால் நம்ம வீடு எப்படிடா இருந்துச்சு சொல்லி ஒரு வார்த்தை கேட்டான். அந்த வார்த்தைக்கு தான் இப்போ நான் விளக்கம் கொடுக்க போகிறேன். உங்கள் மீனவன் சொல்கிறது வந்து கடவுள் எல்லாருக்கும் வந்து இப்போ சூப்பர் ஸ்டார் இருக்காருன்னா சூப்பர் ஸ்டாரு, நம்ம இளைய தளபதி விஜய் இருக்காரு. முக்கியமாக ஏய்
அதனால வந்து ஒரு
இல்லை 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 அவங்கள அவங்கெல்லாம் சூப்பர் ஸ்டார் உண்மையிலேயே. ஆனால் அவங்களுக்குன்னு ஒரு சின்ன குணம்னு ஒரு அடிப்படை இருந்திருக்கும். எப்படின்னா எந்த மனிதனுமே இறைவன் படைப்புல ஒருவன் நல்லா இருக்கான்னா உலக அளவுல ஃபேமஸ் ஆகிறான்னா அவனுக்கு சாதாரணமான கடவுள் கொடுக்க போறாரு. அவனுக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் அவன் பிறப்புல இருந்து இருந்தா மட்டும்தான் அந்த ஒரு வாய்ப்பும் அந்த ஒரு அம்சமும் கிடைக்கும். என் நண்பன் வந்து அவனுடைய அமைப்பும் அவனுடைய குணங்கள் விஷயத்தை பத்தி நான் சொல்ல போறேன். அவன் வந்து உங்களுக்கு ரேஜரா பார்த்தா அவன் எப்படி சொல்றானோ இல்லையா, ஆனா பத்து வயசு இருக்க சொல்லும் போது தான் என்னோட ஃப்ரெண்ட்ஷிப்பு. ஆனா பத்து வயசுல எப்படி இருந்தோம்னா
கல்யாணம் முடிகிற வரை எந்த ஒரு சின்ன விஷயம்னாலும் ஒரு டெய்லி சந்திக்காம இருக்க மாட்டோம். என்ன டெய்லி சந்திக்காம இருக்க
ஆமா சந்திக்காம ஒரு நாள் கூட பிரிஞ்சு தூங்க மாட்டோம்.
தூங்க மாட்டோம்.
மொத்தமா கல்யாணம் பண்ணதுக்கு அப்புறம் அவன் தனியா தான் வீட்டுல தூங்குவான், நான் தனியா இருப்போம். அப்பதான் எங்களுடைய ஒரு சின்ன தனியாவே தூங்குற அமைப்பு வந்து அதெல்லாம் ஒரு கட்டம் வந்தாலும் இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, நாங்கள் பார்க்குற ஒரு மீனவ தொழில் தான் பார்ப்போம். எங்கள் தொழிலில் வந்து நிறைய கஷ்டங்கள்லாம் வரும். அப்போ இடையில நிறைய கஷ்டம் வரும். அந்த கஷ்டம் வர சொல்லும் போதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என் நண்பனை மாதிரியா மீனவ கிராமத்தில் பிறந்து மீனவ கிராமம் மீனவன் என் நண்பன் அளவுக்கு கஷ்டப்பட்ட சரித்திரத்தில் எவனுமே இருக்க மாட்டான். அதில் ஃபஸ்ட்டு கஷ்டப்பட்டான்னா உங்கள் மீனவன். அதை நீங்கள் ஒருபோதும் மறக்க முடியாது. ஏன்னா அவனுடைய கஷ்டத்தெல்லாம் கேட்டால் அந்த ஆண்டவனுக்கு ஆண்டவருக்கோட கண் கலங்குது.
ஏன்னா கஷ்டத்தை கூட இருந்து பார்த்தவன் நமக்கு எவ்வளவு கஷ்டங்களுக்கு.
ஆனால் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவன். ஆனால் இதுல ஒரு சின்ன ஒரு துஷ்டி என்னன்னா, மனிதன் கஷ்டப்படும் போது தான் தப்பு பண்ணுவான்னு சொல்லுவாங்க நிறைய பேர். தாங்க முடியாத கஷ்டம் சொல்லும் போது தடுமாறுவான்னு சொல்லுவாங்க. தாங்க முடியாத சூழ்நிலை வரும்போது பாதம் மாறி போயிட்டேன், நான் இந்த விஷயத்த நான் செய்யக்கூடாதுன்னு நினைச்சேன், என் குடும்பத்துக்காக செஞ்சுட்டேன், என் பிள்ளைகளுக்கு.
ஆமா, கஷ்டத்தினால திருடுனேன், கொள்ளையடிச்சேன், இதை யாரையும் ஏமாத்தணும் அப்படின்னு நிறைய கஷ்டப்பட்டு தான் நிறைய பேர் அந்த இது.
ஆனா இந்த மாதிரியெல்லாம் நிறைய காலம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா ஒரு ஒரு சம்பவம் ஒரு இடையில ஒரு நாள் நடந்துச்சு. எப்படின்னா, நாங்கள் வருஷத்துக்கு ஒரு முறை தான் நாங்கள் திருவிழாவுக்குன்னு சொல்லி ஒரு இடத்துக்கு திருவிழாக்கு கோயிலுக்கு போயிட்டு சுற்றி பார்க்க எல்லா இடத்துக்கும் போவோம். ஆனால் அப்போ போகும்போது முதல் கூட நாங்கள் இருபதாயிரம் முப்பதாயிரம் வட்டிக்கு வாங்கி தான் போவோம்.
ஆமா,
வட்டிக்கு வாங்கினா நாங்கள் எங்களுக்கும் நம்பிக்கை, நம்ம இந்த திருவிழாவுக்கு எப்பவுமே கடன் வாங்கி தானே போவோம், நம்ம திருவிழா முடிச்சுட்டு வந்தோம்னா அந்த கடத்தை உழைச்சி கொடுத்துக்குருவோம், இதான் எங்கள் வாழ்க்கை, இதான் எங்களுடைய நடைமுறை, எல்லா நாளுமே இருக்கு. ஆனால் அந்த சுச்சுவேஷன்லையும் எப்படின்னா கஞ்சி கூட வழி இருக்காது. ஆயிரம் ரூபா இருக்கு, அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வலை வாங்கி வேலை வைப்பான். அப்போ கூட அந்த ஆயிரம் ரூபாயிலேயே ஒருத்தன் திருடிட்டு போயிடுவான். அந்த சூழ்நிலை முதற்கொண்டு ரொம்ப கண்கலங்கி இருப்பான்.
ஏன்னா ஒருத்தவங்க வலை திருடிட்டுனா இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்ககிட்ட திருடிடுவாங்க, இன்னொருத்தவங்க இன்னொருத்தவங்க திருடிடுவாங்க. நிறைய பேர் அவன் அதை தான் நன்மை சொல்ல வர்றான். நம்ம அந்த சூழ்நிலை கூட திருடாம நம்ம இருந்தோம் அப்படின்னு சொல்றான்.
ஆமா, அதாவது அந்த தருணத்திலையும் அவன் வந்து கடவுள் மேலே விருப்பமாகவே இருக்க மாட்டான். கடவுளுக்கு நீ சொல்ல இவ்வளவு விருப்பமானவன் கடவுளை ரொம்ப நேசிக்க, அதுக்கு தான் சொல்றேன், கடவுளை எப்பவுமே நான்லாம் கோயிலில் கிடையாது கிடப்பேன் நண்பன் கோயிலுக்கு போக மாட்டான். ஆனால் கோயிலுக்கு போய் முட்டு போட்டு பண்றவன் தப்பு பண்ணுவான் ஏகப்பட்ட பேர். ஆனால் கோயிலுக்கே போக மாட்டான், சிறு தவறோட பண்ண மாட்டான். அந்த மாதிரி ஒரு சம்பவம் தான் இப்போ நான் சொல்ல வரேன். எப்படி நாங்கள் ஏற்கனவே இந்த கோயிலுக்கு போனோம் நம்ம அப்படி சொல்லும்போது ஒரு கோயிலுக்கு போய் இருக்கும்போது ஒரு ரெண்டு பவுன் செயின் நண்பன் கீழே இருந்துட்டான். அந்த பொருள் அவனுக்கு இப்போ தான் ஞாபகத்துக்கு வரும். அந்த டயத்தில் வந்து அந்த ரெண்டு பவுன் செயின் தான் வந்து
நானும் நண்பன் ஒன்னா உட்காந்துக்கிட்டு இருக்கோம். உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது சும்மா மண்ணை கிளச்சிக்கிட்டு இருக்கிறேன். ஒரு கையில ஒரு செயின் வந்து வருது. எனக்கு அது தங்கமா பித்தளை எல்லாம் தெரியாது. நான் அப்படியே செயின்ரா அப்படின்னு சொல்றேன். அப்படியே வந்தா கூட்டிட்டு போய் ஒருத்தவங்க அதை கேட்கான், இது தங்கம், இதுக்கு பேர் கூட என்னமோ சொன்னாங்களே, படையப்பா செயின் என்னமோ சொன்னாங்க.
ஒரு நல்ல ஒரு த கோல்டன் செயினை எடுத்து அப்போ சொல்கிறோம், நான் சொல்கிறேன் மற்ற ஏன்னா குடும்பத்தை சுற்ற குடும்ப சூழ்நிலையில் எப்படின்னா மாதா கொடுத்துட்டாங்க, கடவுள் கொடுத்துட்டாங்க, நம்ம கஷ்டப்பட்டு வந்தோம், நமக்கு மாதா கோயிலுக்கு வந்து நமக்கு கொடுத்துட்டாங்க.
நம் சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் கடவுள் கொடுத்ததை நீ எடுத்துட்டு போ, கொண்டு போன்னு சொல்லு.
ஆனால் இவன் என்ன சொன்னான்னா, இந்த செயினை தொலைச்சிட்டு அந்த குடும்பம் எப்படி தவிக்குன்னு சொல்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தான் தெரியும், இது நம்ம எடுக்கக்கூடாதுமான்னு சொல்லி அப்போவே கொண்டு போய் அந்த அந்த கோயில் உள்ள ஃபாதர்கிட்ட கொடுத்து அப்போ இந்த இந்த செயினை யார் தொலைச்சான்னு சொல்கிற ரிசல்ட் அப்படியே நீங்கள் அவங்களுக்கே கொடுத்துருன்னு சொல்லி அப்போ அப்படி செஞ்சாலுதான் இன்னைக்கு
அந்த சர்ச்சில் உள்ள ஃபாதர் கொடுத்து. ஆனா நான் நான் மறந்துருப்பான்னு நினைச்சேன். எனக்கு அது இது ஞாபகம் இருக்கு. ஆனா இது இவ கிட்டத்தட்ட நான் சொல்றது ஒரு பத் எங்களுக்கு கல்யாணம்லாம் முடியறதுக்கு முன்ன அதை இன்னும் ஞாபகம் வச்சிருக்காங்கப்பா.
பதினஞ்சு வருஷம் ஆச்சு. பதினஞ்சு வருஷம் பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விஷயம் இது. ஆனால் நான் எதுக்கு நீ சொல்றேன்னா, ஒரு மனிதன் நல்லா வளரணும்னா இன்னைக்கு நம்ம கஷ்டப்படுறோம், அந்த கஷ்டத்தை தீர்க்கிறதுக்கு தப்பு பண்ணா தான் தீர்க்கலாம், அது விடையே கிடையாது. கடவுள் நமக்குன்னு ஒரு காலமும் நேரமும் குறிச்சு வச்சிருப்பாரு. அன்னைக்கு நம்ம கஷ்ட காலங்கள் படிப்படியா குறையும்.